மார்க்கெட்டிங் பண்ணுறதுனா என்ன, ஒரு பிராண்டை மார்க்கெட் பண்ணுறதுனா என்ன, ஒரு பிராண்டை சேல்ஸ் பண்ணுறதுனா என்ன, இந்த ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இதை சொல்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 25 வருடங்களுக்கும் மேலாக மார்க்கெட்டிங்கில் இருந்திருக்கேன். அப்போது பல்வேறு இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மையான நகரங்களில் சந்தித்து அனைத்து தரப்பு வகையான நிறுவனங்களையும் சந்திச்சிருக்கிறேன். இப்போது ஒரு பகுதியில் இருக்கிற தேவை, ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கான தேவைக்கு பல்வேறு பிராண்டுகள் வரும். அதில் நம்ம பிராண்டை கொண்டு போய் சேல் பண்ணணும். அப்போ அந்த நம்ம பிராண்டை நோக்கி அவங்க கரிஸ்மெட்டிக்காக இழுக்கப்படணும் அப்படின்னா அதற்குன்னு சில யுக்திகள் வேணும். இது ரொம்ப நுணுக்கமானது. மார்க்கெட்டிங்கை விட இதுதான் ரொம்ப நுணுக்கம். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலியில் மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் என்ன வித்தியாசம், மார்க்கெட்டிங் பண்ணுறதுனா என்ன, ஒரு பிராண்டை மார்க்கெட் பண்ணுறதுனா என்ன, ஒரு பிராண்டை சேல்ஸ் பண்ணுறதுனா என்ன, இந்த ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. சந்தைப்படுத்துதல், விற்பனை செய்தல், தமிழ் அர்த்தம். சந்தைப்படுத்துதல், இதில் என்ன நுணுக்கங்கள் இருக்குது? சந்தைப்படுத்துதல்னா நம்ம பிராண்டை எப்படி சந்தையில் கொண்டு போய் பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னு அதுக்கு ஒரு சப்டிவிஷன் வரும். அதாவது நம்மளுடைய பிராண்டை நாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு பேர் தான் மார்க்கெட்டிங். அதில் இருக்க பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிறது ஒரு அதுலேருந்து வரக்கூடிய ஒரு உபப்பிரிவு. சேல்ஸ் அது விற்பது, விற்பனை. முதல்ல மார்க்கெட்டிங்கை சொல்கிறேன். உங்கள் பொருளை நீங்கள் சந்தைப்படுத்தணும்னா அந்த சந்தையை தயார்படுத்த வேண்டும். நீங்கள் கொண்டு வந்திருக்கிற பொருள், நீங்கள் விற்பனை செய்யக்கூடிய பொருளை சந்தையை தயார்படுத்துகிற வேலையை தான் மார்க்கெட்டிங் மேன் பார்க்க முடியும். சந்தையை எப்படி தயார்படுத்துவது? ஒவ்வொரு பொருளுக்கும் அது மாறுபடும். எந்த பொருள், எந்த செக்மெண்ட், ஆட்டோமொபைல்னா ஒன்று, ஃபுட் அண்டு பெவரேஜஸ் மார்க்கெட்டிங்னா ஒன்று, கார்மெண்ட்ஸ்னால் வேறு இருக்கும், ஃபார்மாசிட்டிக்கல்னால் வேறு இருக்கும், காஸ்மெட்டிக்ஸ்னால் வேறு இருக்கும். இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான மெத்தடாலஜி இருக்குது. இதை சொல்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 25 வருடங்களுக்கும் மேலாக மார்க்கெட்டிங்கில் இருந்திருக்கேன். அப்போது பல்வேறு இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மையான நகரங்களில் சந்தித்து அனைத்து தரப்பு வகையான நிறுவனங்களையும் சந்திச்சிருக்கிறேன். உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் சென்னையில், நம்ம மாநிலத்தை மட்டும் எடுத்துக்கிறேன், இந்தியா முழுக்க சென்னையில், சென்னை அண்டு வட மாவட்டங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, சென்னை ஒரு தனி பகுதி.
நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எடுத்தீங்கன்னா சென்னை என்ற நகரத்திற்கு மட்டுமே நீங்கள் தனியாக மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி போட்டால் மட்டும்தான் சென்னையில் விற்பனை செய்ய முடியும். வட மாவட்டங்கள் என்று கூறப்படுகிற வட மாவட்ட பகுதிகளுக்குள்ளே நீங்கள் விற்பனை பண்ணணும்னா தனி ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும், வியூகம் எடுக்கணும், பிளான் பண்ணணும். மேற்கு மண்டலம்னு எடுத்தீங்கன்னா அதுக்கு தனியாக பண்ணணும் வியூகம், பிளான். தென்பகுதி அதுக்கு தனியாக இருக்கணும். பொதுவாக அந்த கிழக்கு பகுதி மட்டும் நமக்கு வட மாவட்டங்களுடைய சேர்ந்துடும், தனியாக அதுக்குன்னு இது இருக்காது. நான் சொல்கிறது எந்த செக்மெண்ட்டாக இருந்தாலும் இந்த 4 பிரிவுகளுக்கு, இந்த 3 பிரிவுகளுக்குள் தான் தமிழ்நாட்டினுடைய மார்க்கெட்டிங் அடங்கியிருக்கு. பாருங்கள், 4 திசை, ஆனால் 3 பிரிவுகள் தான் மார்க்கெட்டிங்கில் வருது. இதுதான் ஸ்ட்ராட்டஜி. ஒரு மாநிலத்துக்குள்ளேயே நான் இவ்வளோ சொல்கிறேன். நீங்கள் சென்னையில் போட்ட பிளான் கன்னியாகுமரியில் ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் இன்டர்நேஷ்னல் பிராண்டு, நேஷ்னல் பிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பெனிகள் வந்து அவங்க ஒரு ஒரு பொதுவான ஒரு யுக்தியை கையாளுவாங்க. அவங்க கையாண்டு அது மாநிலத்துக்கு மாநிலம் மாறுமா அப்படின்னா அவங்களுடைய பட்ஜெட்டே வேறு. நான் சொல்கிறது சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு. இன்டர்நேஷ்னல் பிராண்ட், நேஷ்னல் பிராண்ட் அவங்க நிறைய விளம்பரங்கள், அது ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு போயிடும், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வேறு. நான் சொல்கிறது நீங்கள் மேன் பவர் வச்சு ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறீங்கன்னா இது மார்க்கெட்டிங். சேல்ஸ் வந்து எப்படின்னா டிமாண்டை பொறுத்து இருக்கும், தேவையை பொறுத்து தான் அந்த சேல்ஸ் விற்பனை அளவு அமையும். இப்போது ஒரு பகுதியில் இருக்கிற தேவை, ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கான தேவைக்கு பல்வேறு பிராண்டுகள் வரும். அதில் நம்ம பிராண்டை கொண்டு போய் சேல் பண்ணணும். அப்போ அந்த நம்ம பிராண்டை நோக்கி அவங்க கரிஸ்மெட்டிக்காக இழுக்கப்படணும் அப்படின்னா அதற்குன்னு சில யுக்திகள் வேணும். இது ரொம்ப நுணுக்கமானது. மார்க்கெட்டிங்கை விட இதுதான் ரொம்ப நுணுக்கம். ஏன்னா மார்க்கெட்டிங் வந்து சந்தையில் உங்களுடைய ப்ராடக்ட் அவைலபிலிட்டி, பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இதெல்லாம் நடந்துடும். ஆனால் சேல்ஸ் பண்ண வைக்கிறதுல தான் அடுத்த விஷயமே இருக்குது. இதில் தான் ஒரு வியாபாரம் முழுமையடையும். அப்போ அந்த மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் தெரியாமல் நீங்கள் ஒரு முழுமையான வியாபாரத்தை நீங்கள் வெற்றிகரமாக நடத்திட முடியாது. அந்த மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் பற்றி நான் தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் வெளியிடுறேன். ஒன்லி மெம்பர்ஸ், அதாவது என்னுடைய சேனலில் கீழே ஜாயின் இருக்கும், அந்த ஜாயின் பட்டன் அமுக்குங்க. முழுமையான வியாபாரத்திற்கு இந்த மார்க்கெட்டிங் சேல்ஸ் எப்படி பயன்படும், எப்படி அதை நம்மளுடைய ஸ்கில்லை அதுக்கு மாற்றி கொண்டு வர்றது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் ஆகுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், உங்களுக்கு ஆனது கிடைக்கும். நன்றி, வணக்கம்.